திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அனுத்தே நேர்மொழியாலே மாமயல் உடைத்தார் போலவுமோர் நாளானதில் அடுத்தே தூதுகள் நூறாறானதும் விடுவார்கள். அழைத்தே வீடினிலே தானே குவர் நகைத்தே மோடிகளாவார் காதலோடு அடுத்தே மாமுலை மீதே மார்புற அணைவார் பின் குனித்தே பாகிலை ஈவார் பாதியில் கடிப்பார் வாயிதழ் வாய் நீரானது குடிப்பார் தேன் என நானா லீலைகள் புரிவார்கள். குறித்தே மாமயலாலே நீள் பொருள் பறிப்பாராசுகள் சூழ்மா பாதக குணத்தார் மாதர்கள் மேலா சாவிட அருள்வாயே. வனத்தே வேடுவர் மாதா மோர்மினை எடுத்தேதான் வரவேதான் யாவரும் வளைத்தே சூழவு மோர்வாளால் வெளும் விரல் வீரா மலர்த்தே நோடையில் ஓர் மாவானதை பிடித்தே நீள்கரவாதாடாழியை மனத்தாலேவிய மாமாலானவர் மருகோனே. சினத்தே சூரர்கள் போராய் மாளவும் எடுத்தோர் வேல் விடு தீரா தாரணி திருத்தோலாயிரு பாதா தாமரை முருகோனே. திருத்தேர் சூழ்மதிலேறார் தூபிகள் அடுக்கார் மாளிகையே நீளேருள திருப்போரூர் உரை தேவா தேவர்கள் பெருமாளே.